Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் ரயில்வே துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் RRB Chennai, அதாவது தமிழகத்திற்கு உட்பட்ட பகுதிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எல்லா தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான notification. Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board, இங்கேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இதில் வந்து ரெண்டு விதமான பதவிகள் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து recruitment of various post of junior engineer, depot material superintendent, chemical and metallurgical assistant, chemical supervisor research, metallurgical supervisor research. So இந்த பதவிகளுக்கு தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓப்பனிங் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த தேதியில் வந்து நம்ம விண்ணப்பிக்க ஆரம்பிக்கலாம். Closing date of submission of application இருபத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அன்றைக்கி தான் வந்து உங்களுக்கு கடைசி தேதி விண்ணப்பிக்கிறதுக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போய்ட்டு நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு விதமான பதவிகளுக்கும் அந்த சேலரி என்ன அப்படின்றத பார்க்கலாம். லெவல் செவன், அதாவது chemical supervisor research, metallurgical supervisor research, இந்த ரெண்டு பதவிகளுக்கும் லெவல் செவன் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் இனிஷியல் பே நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வழங்கப்படும். ஸோ இந்த பதவிக்கு வந்து வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பதினேழு கொடுத்துருக்காங்க. இந்த பதவி வந்து RRB கோரக்பூர் அங்கே மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது, அதர் ரயில்வேஸில் அவைலபிள் கிடையாது. ஸோ அடுத்த பதவி வந்து junior engineer department material superintendent, chemical and metallurgical assistant. So இந்த பதவிகளுக்கு லெவல் சிக்ஸ் அப்படின்ற ஸ்கேல் பிரகாரம் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு மாத சம்பளம். இது வந்து இனிஷியல் பே. ஸோ ஓகே, இதுக்கு வந்து வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு வயது வரைக்கும் நம்ம விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மொத்த வேக்கன்சிஸ் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா, அதாவது ரயில்வே அப்படின்னு சொல்லும்போது ரயில்வேல வந்து பல்வேறு விதமான, அதாவது RRB Chennai, RRB Gorakhpur, RRB Malda, இப்படி பல்வேறு விதமான அந்தந்த பகுதிகளுக்கான அந்த RRB வந்து தனித்தனியான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ உதாரணமாக நம்ம இந்த பதவிகளுக்கு RRB சென்னைக்கு நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படின்னா RRB சென்னையுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு அந்த வேகன்சிஸ், அதற்கான அந்த கல்வி தகுதி இதெல்லாம் பார்த்து நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தமிழக பகுதிகளுக்கு, அதாவது RRB Chennai அதில் இருக்கக்கூடிய அந்த வேகன்சிஸ்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இது அதேமாதிரி நீங்கள் அந்த வயது வரம்பு வந்து This includes relaxation of three years in age beyond the prescribed age limit as one time measure due to the COVID nineteen pandemic. So அந்த கோவிட் கொரோனா தொற்று அதற்கான அந்த காலகட்டத்தில் இந்த தேர்வு நடைபெறாத காரணத்தினால ஒரு மூன்று வருட வயது வரம்பு தளர்வு, இது வந்து ஒன் டைம் மெஷர், இந்த ஒரு முறை மட்டும் இந்த சலுகை வந்து வழங்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி ஏஜ் வந்து உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப்டு ஏஜ் லிமிட் என்ன அப்படின்றத CEN published on official website of R R B அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென் அப்படின்றது சென்ட்ரலைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ். ஸோ இந்த சென்ட்ரலைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ்க்குன்னு ஒரு நம்பர் இருக்கும். ஸோ இது ஆர்ஆர்பி சென்னையில் என்ன வயது வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க, என்ன கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க, ஸோ அந்த வயது வரம்பு என்னென்ன கம்யூனிட்டிக்கு தளர்வு, எவ் எத்தனை வருடம் வயது வரம்பு தளர்வு இருக்குது, இந்த தகவலை நம்ம வந்து ஆன்லைனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆர்ஆர்பி சென்னையினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மெடிக்கல் ஸ்டாண்டர்டும் அதேமாதிரி உங்களுக்கு அந்த உடல் தகுதி திறன் அது என்னவாக இருக்கணும் அப்படின்றத சென் அந்த அதற்கான அந்த ஆர்ஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பிடபிள்யூபிடி அதேமாதிரி இந்த பிடபிள்யூபிடி கேட்டகரி, அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சு அவங்க வந்து என்னென்ன அந்த உடல் திறன் சவால்லாம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் நீங்கள் வந்து சென் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான வந்து two stage computer based test test C B T மெத்தடில் இரண்டு விதமான தேர்வு முறை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பதவிகளுக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ரயில்வேல எங்கெல்லாம் வந்து வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா R R B Ahmedabad, R R B Ajmer, Bangalore, Bhopal, Bhubaneswar, Bilaspur, Chandigarh, Chennai. So நமக்கு வந்து சென்னை இருக்க சென்னை அதாவது தமிழக பகுதிகளுக்கான அந்த வேகன்சிஸ் வந்து R R B Chennai dot G O V dot I N அப்படின்ற அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, ஏஜ் லிமிட் என்ன, அதேமாதிரி ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டு அதாவது உடல் திறன் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்ற முழுமையான தகவல்களை நம்ம ஆர்ஆர்பி சென்னையில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஆர்ஆர்பி சென்னையில் மட்டும்தான் நம்ம விண்ணப்பிக்கிறோம் அப்படின்ற அவசியம் இல்லை. உதாரணமாக நமக்கு வந்து ஆர்ஆர்பி திருவனந்தபுரம் அதாவது கேரளா பகுதிகளுக்கு நம்ம விண்ணப்பிக்கலாம், அல்லது நீங்கள் விரும்புனீங்கன்னா பெங்களூருக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. அல்லது நீங்கள் தமிழக பகுதிகளுக்கு மட்டுமே விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் வந்து விண்ணப்பதாரர்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக அதாவது கவனத்தில் வச்சுக்கணும். உதாரணமாக ஆர்ஆர்பி சென்னை அதுக்கே வந்து வேக்கன்சிஸை ஃபில்அப் பண்ணுற அளவுக்கு தமிழக பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து விண்ணப்பிக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் மற்ற மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் அதாவது விண்ணப்பதாரர்கள் வந்து தமிழக பகுதியில் இருக்கக்கூடிய வேகன்சிஸும் விண்ணப்பித்து அவங்க வந்து அந்த வேலையை வந்து மத்திய அரசு வேலையை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படின்றப்ப நம்ம வந்து தமிழக பகுதியை சேர்ந்த மாணவ விண்ணப்பதாரர்கள் இது மாதிரி ரயில்வே துறை வேலைவாய்ப்புகளுக்கு நிறைய பேர் விண்ணப்பிக்கணும். ஸோ நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா இந்த வேலைவாய்ப்பு எளிதில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டக்கூடிய முக்கியமான தகவல்கள் தான். ஸோ நீங்கள் வந்து ஆர்ஆர்பி சென்னைக்கு என்னென்ன வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத ஆர்ஆர்பி சென்னையுடைய அதிகாரப்பூர்வ இணைய இணையதளத்தில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கான டேட் வந்து முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ வந்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து நிரந்தரமான ஒரு அரசு வேலை, அதுவும் குறிப்பாக மத்திய அரசு ரயில்வே துறை சார்ந்த வேலை. ஸோ இந்த ரயில்வே துறை அப்படிங்கிறது வந்து பல்வேறு விதமான சலுகைகள் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் இந்த சர்வீஸில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்தியா முழுக்க வந்து ரயிலில் பயணம் செய்கிறதுக்கான பாஸு, உங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸு, உங்களுக்கு உங்களுடைய பசங்களுக்கு ஸ்கூலு, இது மாதிரி வந்து இலவசமாகவே நிறைய சலுகைகள் இருக்கும். ஸோ அதேமாதிரி உங்களுக்கு சேலரியும் பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசு சம்பளம் அப்படின்னும் போது அதனுடைய அந்த லெவல் வந்து லெவல் ஆஃப் பே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதில் மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இந்த வேலையை பற்றி தெரிஞ்சுக்க இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கல அப்படின்னாலும் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து வந்து நீங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் முழுமையான தகவலை பார்த்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க.
ஸோ இந்த ரயில்வே துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.